முன்னால் யாரரு உன் நீயத்தை மேற்கொள்ளவில்லையோ அவனுடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாது எப்படி நீயத் நவை தூசு உமமதின் அன்னதா ஐஃபரமதான என்று வார்த்தைகளால் நீயத்தை வைப்பதா பித்த அஹ் பித்த மார்க்கத்திலே புதுமையாக நுழைக்கப்பட்ட சொல் நீயத் உள்ளத்தை சேர்ந்தது இன்னமல்லா மாலுமின்னிய உள்ளத்தை சார்ந்தது மொழிவது புதுமையை ஏற்படுத்துவது உள்ளத்தால் நாளை நோன்பு வைக்கிறேன் என்ற அவன் நீயத்தை ஒவ்வொரு ரமதானுடைய இரவிலும் வக்திற்கு முன்னதாக மேற்கொண்டால் தான் அவனுடைய நோன்பு அல்லத்திலே அங்கீகரிக்கப்படும் ஆனால் இந்த நீயா நசீலான நோன்புகளுக்கு கிடையாது நசீலான நோன்புகளுக்கு வக்திற்கு முன்னால் நீயத்தை வைக்க வேண்டும் என்பது ரமதானுடைய மாதத்திற்கு மட்டும் தானே தவிர எதற்கு கிடையாது எதற்கு கிடையாது நஃபீலான நோன்புகளை வைப்பதற்கு கிடையாது ஏனென்றால் முகமது ரசூலுல்லா சொல்லாஹ் வலிவு செல்லமுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கலாம் அதிகாலை உதயமானதற்கு பிறகு வீட்டிற்கு வருவார்கள் கேட்பார்கள் அல்லாஹுடைய தூதர் அல் இந்த கும்சை உன் உங்களிடத்திலே உணவு ஏதாவது இருக்கிறதா லா நாங்கள் இல்லை என்று சொல்லுவோம் அல்லாஹுடைய தூதர் சொல்லுவார்கள் அப்படி என்றால் நான் நோன்பாளி இது எதற்கு நசீலான நோன்புகளுக்கு தானே தவிர காலை பொழுதை அடைந்தும் அவர் உணவை சாப்பிடாமல் இருந்தால் அவர் நோன்பை நோக்கிறேன் என்று அந்த நிமிடத்தில் நீயத்தை வைத்து